தென்றமட்டில இருந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அவங்களையும் அருவாளை வச்சு மிரட்டி நிப்பாட்டிருக்காங்க. அவங்க நிப்பாட்டாம போயிட்டாங்க. இது நடந்தது 20 நாளைக்கு அப்புறம். மறு 4 நாளைக்கு அப்புறம் அண்ணனையும் தேக்கிருக்காங்க. அவர் வந்து கார்ல வந்திருக்காரு.
இவர் இவரை தேய்க்க போன தேக்கி ரெண்டாவது நாள் சார்.
இவர் வந்து எல்லாத்தையும் அலர்ட் பண்ணிட்டாங்க.
இவர் தேக்கி ரெண்டாவது நாள் நான் வர்றேன். நான் வந்து காரில் வந்தேன். 10 பேர் பசங்க வண்டியில் நிற்கிறாங்க, 10 பேர் நிற்கிறாங்க. நான் கரெக்டாக அங்கே வரும்போது டிபார்ட்மெண்ட் ஜீப் ஒன்று வந்துருச்சு. என்ன வந்துருச்சு, கிராஸ் பண்ணும்போது டிபார்ட்மெண்ட் ஜீப் சார் 10 பேர் நிற்கிறாங்க சார் நான் சொல்லிட்டு நான் போயிட்டேன். இது மாதிரி ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல யாருமே.
ரெகுலரா நடக்குது சார். எந்த ஒரு ஸ்டெப்பும் கிடையாது. மக்களுக்கு என்ன சேஃப்டி? ஏதோ நைட்டு கொண்டு இருந்தா இந்த உயிர் திரும்பி வருமா? அந்த பையனோட ஒய்ஃப் வந்து மாசமா இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துல வளகாப்பு. ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா ஏத்துக்குவாங்களா? டிபார்ட்மெண்ட் வந்து எந்திரிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது சரியா? 3 வெட்டு வாங்கியிருக்காப்புல. 3 வெட்டு வாங்கினவரு உயிர் சேதம்னா ஏத்துக்குவாங்களா? டிபார்ட்மெண்ட் ஏத்துக்குமா? அவங்கள பிடிச்சி எனக்குள்ள நடு ரோட்ல சுட்டு கொண்டாண்டா டிபார்ட்மெண்ட்.
4 மணி நேரம் கட்டி போட்டுருக்காங்க. 4 வருஷமா இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல.
எந்த நம்பிக்கையை வச்சு இதுல டிராவல் பண்றது? அப்ப இந்த ரோட ப்ளாக் பண்ண வேண்டியதுதானே? இவரும் ஒரு பாதிக்கப்பட்டவர், இவரும் பாதிக்கப்பட்டவர் தான். இவர்கிட்டையும் கேளுங்க நீங்க.
ஒரு 10:30 மணிக்கு நைட்டு 4 பேர்ல வந்து டக்குன்னு அருவா வச்சு நடுவில் வந்துட்டாங்க. ஏ நான் ஸ்லோ பண்ணி, எங்கள் அம்மா பின்னாடி இருக்காங்க. ஏ அருவா வச்சு பின்னாடி வந்துட்டாங்க. நான் டக்குன்னு ஸ்லோ பண்ணிட்டு டக்குன்னு வண்டி ஏற்றேன். வண்டி விரட்டாங்க. நான் முன்னாடி கட்டாய திருப்பி முடியாது.
ஊர் தலைவருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன். ஊர் தலைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன். வர சொல்லுங்க, கேளுங்க.
என்னாச்சு, என்ன பிரச்சனை?
அண்ணே கார்த்தி, என்ன?